தூண் மாதா ஆலயம், our lady of the pillar. உலகத்திலேயே ஒருவர் உயிரோடு இருக்கும்போது ஆலயம் கட்டப்பட்டது என்றால் அது அன்னை மரியாள் ஒருவருக்கு மட்டும்தான். இதன் சிறப்பு என்னவென்றால், அன்னை மரியாள் கி. 40 ஜெருசலேமில் இருந்தபோது ஸ்பெயினில் நற்செய்தி பிரசங்கித்துக் கொண்டிருந்த செயின்ட் சந்தியாகப்பர் என்னும் ஜேம்ஸ் தன் பணியில் சோர்வடைந்து நற்செய்தியை நிறுத்தும் அளவிற்கு மனதளவில் தள்ளப்பட்டார். அப்போது அன்னை மரியாள் ஜாஸ்பர் கல் தூணின் மீது தோன்றி, உன் பணியை தொடரு, இங்கே ஒரு திருத்தலம் எழும் என்று கூறி அந்த தூணை தன் ஆசீர்வாதத்தின் அடையாளமாக அவருக்கு அளித்தார். இப்போதும் இந்த ஆலயம் வான தூதர்களால் பாதுகாக்கப்பட்டு அருளை பெற்றுச் செல்லும் அன்னையின் இல்லமாக திகழ்கிறது. இங்கு காலம் தன் அடிகளை மெதுவாக வைக்கும். காற்று கூட மனமிறங்கி மெதுவாக வீசும். ஸ்பெயினில் நடந்த உள்நாட்டுப் போரில் ஆலயத்தின் மீது வீசப்பட்ட 2 குண்டுகளும் ஆலயத்தை ஊடுருவியும் வெடிக்காமல் அப்படியே மெதுவாக தரையிறங்கியது மாதாவின் அற்புதங்களில் ஒன்று. அந்த குண்டுகள் இன்றளவும் ஆலயத்தில் வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அப்போஸ்தலர் யாக்கோபுக்கு தாய் மரியாள் அருளிய அந்த புனித தூண் இன்று 70 தலைமுறைகளின் பிரார்த்தனையை தன் உள்ளே தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக பயத்தில் நடுங்கியவரை தைரியம் ஆக்கி, துயரத்தில் தள்ளாடியவரை மகிழ்வின் உச்சிக்கு தூக்கிச் சென்ற அன்னை மரியாளின் அன்பு இந்த ஆலயத்தின் ஒவ்வொரு சுவரிலும் புனித வாசனை போல் நிறைந்துள்ளது. இங்கு ஒரு நிமிடம் நின்றாலே இதயம் சொல்லும், நான் தனியாக இல்லை என்று. நமது ஆன்மா உணரும், என்னை தாங்கும் கைகள் இருக்கின்றன என்று. இந்த ஆலய கட்டிடக்கலை அழிவில்லா அன்பின் சாட்சியாக பூமியில் எழுந்து நின்ற ஒரு புனித விண்மீன் போன்று ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. நாமும் ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்குச் சென்று அன்னையின் அருளை பெற்று வருவோமாக.